நம்ம வாழ்க்கையில் நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா அவங்க தான் நம்ம ரிலேட்டிவ்ஸை தாண்டியும் நம்மளோட நிறைய நேரம் இருக்கிறவங்க. ஃபிசிக்கலாக, சைக்கலாஜிக்கலாக, இமோஷ்னலாக நம்மளோட எப்பயுமே வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் எல்லா நேரங்கள்லையும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு உண்மையானவங்களாக இருக்கிறதில்ல. சில ஃப்ரெண்ட்ஸு யாருக்குமே உண்மையாக இருக்கிறது கிடையாது. ஸோ இந்த வீடியோவானது good friends and bad friends, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்சஸ் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகுது. ஏன்னா நண்பர்களில் நல்ல நண்பர்கள் யார், கெட்ட நண்பர்கள் யார், எந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம அவங்கள வந்து அடையாளம் காண முடியும் அப்படின்றத அந்த வீடியோவை சொல்ல போகுது. முக்கியமாக 4 விதமான வித்தியாசங்களை வந்து இந்த வீடியோ விளக்க போகுது. இது உளவியல் ரீதியான ஆராய்ச்சிகளின் அடிப்படையிலான விளக்கங்கள். இதற்கான ரெஃபரன்சஸ் நான் கீழே கொடுத்துருக்கேன். இப்போ நான் முதல் டைப் உள்ள நபர்களை பற்றி பார்ப்போம். இது நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விதமான குட் ஃப்ரெண்ட் எப்படி இருப்பார்னு பார்க்குறேன். இவர் வந்து எப்பயும் உங்களை வந்து ஒரு பாதுகாப்பு ஒரு இருக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பில் இருப்பார். அதாவது உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவார். அவர் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவர் முதல் ஆளாக நிற்பார். உங்கள்கிட்ட நீங்கள் தூரத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்பார். உங்களை மிஸ் பண்ணுவார். உங்களை சின்ன வயசில் நீங்கள் பழகுனா இருந்தால் கூட, ரொம்ப நாளாக ஆகிட்டா கூட உங்கள் மேலே இருக்கிற ஒரு விருப்பம், உங்கள் மேலே இருக்கிற ஒரு நட்பு வந்து அவரை விட்டு பிரியாது. ஸோ அவருடைய உணர்வு எப்படி இருக்குன்னா உங்களை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அவர் ஹெல்ப் பண்ண உங்களுக்கு ரெடியாக இருப்பார். ஸோ இதுதான் வந்து குட் ஃப்ரெண்டுக்கான அடையாளம். ஸோ இதுவே வந்து அப்படியே நம்ம வந்து பேட் ஃப்ரெண்டு, ஒரு டாக்ஸிக் ஃப்ரெண்டு, ஒரு பேட் ஃப்ரெண்டு எப்படி இருப்பார் அப்படின்னு பார்ப்போம். இவர் என்ன பண்ணுவார்னா உங்ககிட்ட டிமாண்ட் பண்ணுவார். இவர் அடிக்கடி உங்களை ஃபோன் பண்ணியோ இல்லை உங்களை பார்க்க வந்தோ, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு இதை பண்ணு, எனக்கு இதை செஞ்சு கொடு, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். இந்த குட் ஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, ஏதாவது உங்களை உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க முடியுமான்னு நினைப்பார். ஆனால் அந்த பேட் ஃப்ரெண்டு உங்ககிட்டேருந்து என்னெல்லாம் வாங்கலாம், எப்படியெல்லாம் டிமாண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்பார். சரி, அவர் திரும்பி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டாக்கா ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாரு. அதுலேயும் அவருக்கு ஏதாவது ஒரு பலன் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பார். ஸோ இதுதான் வந்து முதல் வித்தியாசம். இப்போ ரெண்டாவது வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, குட் ஃப்ரெண்ட்ஸ்க்கான அடையாளம் எப்படி இருப்பாருன்னு கேட்டாக்கா, இவர் வந்து உங்களை நம்புவார். ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தின்னு சொல்லுவாங்க. உங்களை நம்புவார், உங்களை மாற்ற முயற்சி பண்ண மாட்டார். இவன் தான் என் ஃப்ரெண்டு, இவன் எப்படி இருக்கானோ நான் இவனை அப்படியே ஏற்றுக்கிறேன், ஆரம்பத்துலேருந்து என் காலங்கள்லேயே எனக்கு தெரியும். ஸோ இவர் எந்த மாதிரி ஒரு குணாதிசயங்கள் இருந்தாலும் நான் அவரை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பார். ஒருவேளை ஒரு சின்ன சின்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே வந்து ஒரு சின்ன சின்ன ஃபைட்டு, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட திரும்ப திரும்ப வந்து உங்ககிட்டே வந்து சேர்ந்துருவார். ஸோ உங்களை விட்டு பிரியணும்னு நினைக்க மாட்டார். இந்த பிரிவு வந்து ரொம்ப காலம் நீடிக்காது. மறுபடியும் அவரே வந்து உங்ககிட்ட பேசிடுவார். ஏன்னா அவருக்கு உங்களை பிடிக்கும், அவர் உங்களை நம்புறாரு. இதுதான் ஒரு குட் ஃப்ரெண்டுக்கான அடையாளம். இதே ஒரு பேட் ஃப்ரெண்டாக இருக்காருன்னா அவர் எப்படி இருப்பாருன்னு கேட்டாக்கா, உங்களை முகத்துக்கு முன்னாடி புகழ்வார். சூப்பரா, உன்ன மாதிரி யாருமே இருக்க முடியாது, நீ தான்டா எனக்கு எல்லாமே அப்படின்னு உங்கள் முகத்தை மூடி உங்களை அப்படியே ப்ரைஸ் பண்ணுவார், பாராட்டுவார். அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொரு பையனை பார்த்து இல்லை இன்னொரு ஆளை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு நபர்கிட்ட உங்களை பற்றி தப்பு சொல்லுவார், உங்களை பற்றி குறை சொல்லுவார். ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட பிரிஞ்சிடுவார். ஸோ இந்த மாதிரியான ஒரு உங்களை வந்து உங்கள் மேலேயே தப்பு சொல்லுவார். ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட அவர் மேலே இருக்க தப்பை அக்செப்ட் பண்ணிக்காமல் உங்கள் மேலே தப்பு சொல்லுவார், உங்கள் மேலே பழி சொல்லுவார், சீக்கிரம் பிரிஞ்சிடுவார், முகத்து முன்னாடி பாராட்டுவார், பின்னாடி போய் குறை சொல்லுவார். ஆனால் இந்த குட் ஃப்ரெண்ட் எப்படி இருப்பார்னா, நீங்கள் உங்கள் மேலே தப்பே இருந்தால் கூட அவர் உங்களை நம்புவார், உங்களை அவருக்கு பிடிக்கும். இதுதான் வந்து குட் ஃப்ரெண்ட் பேட் ஃப்ரெண்டுக்கான வித்தியாசம், ரெண்டாவது வித்தியாசம். இப்போ மூணாவது வித்தியாசத்தை பற்றி பார்ப்போம். இவங்க எப்படின்னா கொஞ்சம் குட் ஃப்ரெண்ட் எப்படி பண்ணால் ரொம்ப மெச்சூரான ஒரு பர்சனாக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், பிரச்சனைன்றதை தாண்டி உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது, உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அந்த விஷயம் நடக்குது. அப்போ இவங்க மொதல் ஆளாக வந்து நிற்பாங்க, அந்த பொறுப்பு எடுத்துப்பாங்க, அந்த வேலைகளை அவங்க செய்வாங்க, உங்களுடைய பாதி வேலையை அவங்க குறைச்சிருவாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாதபடி பார்த்துப்பாங்க, உங்களோட அந்த பிரச்சனைகளை ஷேர் பண்ணிப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு கல்யாணமே நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த கல்யாணத்துக்கு அவங்க மொதல் ஆளாக வந்து நின்று எல்லாத்தையும் செய்வாங்க, அந்த வேலைகளை இழுத்து போட்டு பார்த்துப்பாங்க, உங்களுக்கு அந்த பொறுப்பு எடுத்துப்பாங்க. இது நம்ம வீட்டு குடும்பத்தில் நடக்கிற விசேஷம், நம்ம வீட்டில் நடந்த ஒரு பிரச்சனை, உனக்கு ஏற்பட்ட பிரச்சனை, அது எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைன்னு அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு செய்வாங்க. இந்த மாதிரியான குட் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே அவங்க வந்து ஒரு பேட் ஃப்ரெண்ட்ஸாக, ஒரு டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸாக. டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸ் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம கூடவே தான் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க, ரொம்ப பழகுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு வஞ்சக உணர்வு ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எல்லா டைமும் உங்க கூட ஒன்றா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பொறுப்பு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த இடத்துல அப்படியே விலகிடுவாங்க. ஸோ அந்த மேரேஜ் டைமில் அப்படியே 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 வந்து நிற்கிறது, அப்படியே வந்து கை கொடுத்துட்டு போயிடுறது. ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும், இது நாம் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அவர் வேலையை நம்ம குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், அவருடைய ப்ராப்ளம் நம்ம தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். ஆனால் மற்ற நேரங்களில் நம்ம கூடவே இருப்பார், ஜாலி பண்ணுற டைமில், குஷி பண்ணுற டைமில், ஓகேவா? ஸோ இந்த டைம்லாம் இப்போ இதாக இருப்பார். ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு சிரமம் ஏற்படுது அப்படின்ற டைமில் கூட நிற்கவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான இவங்க தான் வந்து ஒரு டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸ், பேட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லக்கூடியவங்க. இப்போ நாலாவது விஷயம், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படி இருப்பாங்கனாக்கா, இந்த குட் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப இறக்க குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையுமே அப்படி இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் இறக்க குணமாக இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது, ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, ஒரு பெரிய ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, ஒரு பண பிரச்சனை, ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வந்து அவரால் ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா அவரும் கஷ்டம் தான் இருக்கார். உங்களுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ண முடியல, இல்லை பணத்தை கொடுத்து உதவ முடியல, சப்போர்ட் பண்ண முடியல. ஆனால் அவர் கவலைப்படுவார்.
வருத்தப்படுவார். ஐயோ இவனுக்கு இது மாதிரி ஆயிடுச்சே, இவனுக்கு இது மாதிரி கஷ்டம் இருக்கே, இவனால் முடியலையே, நம்மளாலையும் உதவ முடியலையேன்னு ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு இறக்க குணம் இருக்கும். முடிஞ்சதை ஓரளவு ஏதாவது ஒன்று பண்ணணுமேனு பண்ணுறதுக்கான பண்ண முடியல கூட முயற்சியில் இறங்குவார். ஸோ இவங்க தான் வந்து குட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லக்கூடியவங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டன்ற போது இறக்கப்படுவாங்க, உங்கள் கூட நிற்பாங்க. அட்லீஸ்ட் உதவுறாங்களோ இல்லையோ உங்கள் கூட நிற்பாங்க. உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்னாலும் உங்கள் கூட நிற்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அப்படியே இந்த பக்கம் டாக்ஸிக் ஃப்ரெண்டு, ஒரு பேட் ஃப்ரெண்டை பார்ப்போம். எப்படி இருப்பாருனாக்கா, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னாக்கா கூட நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நான் கூட உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபால்ஸ் ஒரு ப்ராமிஸ் மாதிரி கொடுப்பாங்க, ஃபால்ஸ் ஹோப் கொடுப்பாங்க. நான் இருக்கேன் பார்த்துக்கலாம், இது பண்ணணும்னு சும்மா வாய் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த இறக்க குணம், இவங்களுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு இறக்கமும் ஒரு ஃபீலிங்கும் இருக்காது. கஷ்டத்தில் நிற்கிற மாதிரி இருப்பாங்களே தவிர எந்த விதமான விஷயங்களும் செய்ய மாட்டாங்க. ஃபால்ஸ் ப்ராமிஸ் பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உண்மையாக பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்குன்னா கூட இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் சக்ஸஸ்லேயும் கூட இருப்பாங்க, உங்கள் ஃபெயிலியர்லையும் கூட இருப்பாங்க, கஷ்டத்துலையும் கூட இருப்பாங்க. உங்களுடைய சேம் எமோஷனாக, அதாவது என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய சேம் எமோஷன், உங்களுக்கு என்ன எமோஷன் இருக்கோ உதவி பண்ண முடியலனா கூட உங்கள் ஒரு நல்ல ஹாப்பி நல்ல ஒரு எமோஷன் இருக்குன்னா அந்த ஹாப்பி மூடில் உங்களோட கூட இருப்பாங்க. நீங்கள் ஒரு சேட் மூடில் இருக்கீங்கன்னா அந்த சேட் மூடில் அவங்களும் உங்கள் கூட இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட்டை கொடுப்பாங்க. இங்கே கூட இருப்பாங்க, ஆனால் அந்த எமோஷனல் வந்து மிஸ் ஆகிடும். நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வருத்தப்படுவாங்க. நீங்கள் வருத்தப்படுவீங்க, உள்ளுக்குள்ளே ஹாப்பியாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கூட இருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெகட்டிவ் டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ ஒரு 4 விதமான வித்தியாசங்களை சில ரெஃபரன்சஸ் மூலமாக நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். நான் Rajkumar, clinical psychologist, psychological techniques, Psy Tech Tamil அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேனல் மூலமாக சைக்காலஜி சம்மந்தமாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா இது உங்களுக்கு ரொம்ப நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருக்கும், நமக்கு எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ யார் கூட நம்ம யாரை நாங்கள் நம்பலாம் நம்பக்கூடாது அப்படின்றதுக்கு இன்னொரு வீடியோ இருக்குது. அதை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். எந்த நபர்களை நம்பலாம், எந்த நபர்களை நம்பக்கூடாது அப்படின்றதுக்கான டிஸ்கிரிப்ஷன் அது. இது வந்து யார் வந்து சரியான நண்பர், யார் சரியாக இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ உதவும். இது உங்களுக்கு இருக்கிற குட் ஃப்ரெண்ட் ஆகட்டும், இல்லை உங்களுக்கு இருக்கிற பேட் ஃப்ரெண்ட் ஆகட்டும், அவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு வேறு யாருக்கு தேவைப்பட்ட இந்த விஷயங்களை சொல்லணும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு திரும்ப திரும்ப இது உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணணுன்னாக்கா நீங்கள் லைக் பண்ணி வச்சுட்டு அடிக்கடி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான குட் ஃப்ரெண்ட் இருக்காங்க, பேட் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்றது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோக்கள் வேணும்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.